எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி நாற்பது திட்ட வடிவில் எழுதுக அப்படின்னு இருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அறிவியல் குறியீட்டில் கொடுத்துட்டு திட்ட வடிவில் எழுதுங்க அப்படின்னு இருக்காங்க. திட்ட வடிவில் அப்படின்னா இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு அப்படின்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடுக்கு மைனஸாக இருக்கும்போது இந்த புள்ளியானது இடதுபுறம் மூவ் ஆகும். அடுக்கு மைனஸாக இருக்க போது புள்ளி வந்து இடதுபுறம் மூவ் ஆகும். அடுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்போது இந்த புள்ளி வந்து வலதுபுறம் மூவ் ஆகும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு. அப்போ என்ன எழுதிக்கிட்டோம் அப்படின்னா எழுதிட்டு புள்ளி இங்கே தானே இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதுக்கடுத்து புள்ளி வைக்கிறோம். இங்கே இருக்க புள்ளி எங்கே வருது, நாலு ஸ்தானம் கழித்து இடது பக்கம் வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ரெண்டு ரெண்டு ஏழு. இங்கே இருக்க புள்ளி நாலு ஸ்தானம் கழித்து வருது, ஒன்று ரெண்டு மூணு நாலு. அடுத்து பாருங்கள், அடுத்த கணக்கு. ஒளியானது ஒரு வினாடிக்கு ஒன்று புள்ளி எட்டு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு அஞ்சு மைல்கள் வேகத்தில் செல்கின்றன. ஒன்று புள்ளி எட்டு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஐந்து, ஒன்று எட்டு ஆறு, இங்கே இருக்க புள்ளி அஞ்சு ஸ்தானம் கழித்து வருது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ இந்த இடத்துக்கு வருது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா ஒன்று எட்டு ஆறு ஜீரோ ஜீரோ. இங்கே இரு இங்கே புள்ளி வச்சோன்னா இதுக்கு அடுத்து மதிப்பு கிடையாது, அதனால் அப்படியே வச்சுக்கிடுதோம். ஒன்று எட்டு ஆறு ஜீரோ, ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம். Okay, thank you.